மோசேயை பார்த்து சொல்றாரு, நான் பார்க்காத பிரச்சனைகளை நீ பார்ப்ப, ஆனா ஒன்று சொல்றேன், நீ அவங்க யாருக்கும் பயப்பட வேணாம். எந்த துன்பம், எவ்வளவு எதிர்ப்பு சூழ்நிலைகள் வந்தாலும் யாருக்கும் நீங்க பயப்படாதீங்க. எவ்வளவு சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக வந்தாலும் பயப்படாதீங்க. விதவிதமா புது புது ரக ரகமா சென்னை சில்க்ஸ் மாதிரி ஆடிக்கு ஒரு முறை, அமாவாசைக்கு ஒரு முறை சாரி வர மாதிரி உங்களுக்கு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துச்சுனாலும் you don't have to fear. மோசே சொல்ற வார்த்தை எல்லாருக்கும் ரிப்பீட் பண்ணுங்க. அவர்களுக்கு என்ன பண்ணாதீங்க, ஆ? ம் பயப்படீர்களாக, பயப்படாதீங்க. ஏன்னா உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக. கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் மோசே யோசுவாக்கு சொன்ன பெரிய பிளஸ்ஸிங்.